ஆறுமுக சுவாமிகள் 111வது ஆண்டு மகா குரு பூஜை. ஆறுமுக சுவாமிகள் 111வது ஆண்டு குரு பூஜை அழைப்பிதழ். நல்லோர் நினைத்த நலம் பெருக்க. சென்னை ஓட்டேரி மயானம் உட்புறம் சித்தர் ஆறுமுக சுவாமிகள் ஜீவசமாதி அமைந்துள்ளது. அங்கே அவருடைய மனைவி மற்றும் அவருடைய மகன், பேரன், சீடர் ஆகிய அனைவருக்கும் ஜீவசமாதி இருக்குது. எல்லாருமே ஜீவசமாதி அடைந்தவர்கள். இதில் பேரன் வந்து ரொம்ப சிறப்பானவர். அருள்மிகு ஓம் ஸ்ரீ மதுராந்தகம் என்பவர் சாமியோடைய சீடர், பேரன் எல்லாம் மிக சிறப்பாக. சென்னையில் மயானங்கள்னு பார்த்தா முதல்ல வர்றது திருவொற்றியூர் மயானம், அதுக்கப்புறம் மயிலாப்பூர் மயானம், திருவல்லிக்கேணி மயானம், பேசின் பிரிட்ஜ் என்கிற மூலக்கொத்தளம் பக்கத்தில் இருக்கிற மயானம், அப்புறம் சென்னை ஓட்டேரி புரசவாக்கம் ஓட்டேரி அருகில் இருக்கிற மயானம். இந்த எல்லா மயானங்களுமே வந்து கொஞ்சம் அளவில் பெரியதாக இருக்கும். அப்புறம் வந்து இங்கே நிறைய சித்தர்கள் வந்து ஜீவசமாதி செய்யப்பட்டிருக்காங்க. என்ன ஒரு கொடுமைனா, காலப்போக்கில் அதனுடைய வம்சாவளியினரோ அல்லது சீடர்களோ அதை தொடர்ந்து அதை பூஜையெல்லாம் பண்ணாமல் நிறைய இடங்கள் பராமரிப்பு இல்லாமல் நிறைய இடிக்கப்பட்டும் அழிக்கப்பட்டும் போய்விட்டது. ஒரு சில இடங்கள் 111 ஆண்டுகளாக சாமி ஆறுமுக சாமியோட ஜீவசமாதி தொடர்ந்து குரு பூஜை நடைபெறுகிறது. பஞ்சாங்கங்கள்லேயும் இது வந்து மனோன்மணிலாஸ் பஞ்சாங்கம், நிறைய பஞ்சாங்கங்களில் இவருடைய ஜீவசமாதியை குறித்து குரு பூஜை குறித்து தகவல்கள் வழங்கப்படுகிறது. இவர் வந்து பரங்கிமலை ஆலந்தூரில் ஸ்ரீ காசி விஸ்வநாதர் கோயிலுக்குள்ளே இவர் வந்து தவம் செஞ்சிருக்காரு. அங்கே கொடிமரத்தில் மகாலட்சுமி வந்து இருப்பாங்க. அது வந்து இவருக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்குது. அந்த பரங்கிமலை பிருகுமுனிவர் ஜீவசமாதி சொல்லுவாங்க. காசி விஸ்வநாதர் கோயில் பட்ரோடுன்ற இடத்துல இருக்குது. அங்கே வந்து இவர் தவம் செஞ்சிருக்காரு. அனைவரும் வருக வருக. ஸ்ரீ ஆறுமுக சுவாமிகள் 111வது ஆண்டு மகா குருபஜை மகோத்சவ பத்திரிகை நட்சத்திர குறிப்பு. சித்திரை மாதம் ஆயில நட்சத்திரம் 17/4/2024 புதன்கிழமை. சாமி தங்கியிருந்த தவம் செய்த வீடு வந்து பெரம்பூர் பேரக்ஸ் டிமெலஸ் ரோடு. அங்கே வந்து கதவு எண் 77, பழைய எண் 77, புதிய எண் 173. அது வந்து சென்னை சூளை பட்டாளம் பெரம்பூர் பேரக்ஸ் டிமெலஸ் சாலைன்னு முழு முகவரி. அதாவது சூளை ஆஞ்சநேயர் கோயில் கேட்டால் சொல்லுவாங்க, சூளை மார்க்கெட்டு, சூளை மார்க்கெட்டுக்கிட்ட ஆஞ்சநேயர் கோயிலுக்கு பக்கத்தில் வரும் அது. சென்னை சூளை பட்டாளம் பெரம்பூர் பேரக்ஸ் டிமெலஸ் சாலை, அங்கே தான் சாமி தவம் செய்த அவரது இல்லம். அங்கே வந்து சாமியோடைய திருவுருவப்படத்திற்கு கலசத்திற்கெல்லாம் பூஜை செஞ்சு அவருடைய ஜீவசமாதி மகா காசு என வழங்கும் ஓட்டேரி மயான கஷேத்திரத்தில் ஆறுமுக சாமிகளின் ஆலயத்தில், சமாதி ஆலயத்தில் குரு பூஜை நடைபெறுகிறது. காலை 8 மணிக்கு மேலே அங்கேருந்து இங்கே 1 மணிக்கு முடியும். மீண்டும் மாலை 5 மணிக்கு மேல். இதெல்லாம் கதாகலட்சம்லாம் அந்த காலத்தில் நடந்தது. அது பழைய காணொலி, இது அழைப்பதில் அப்படியே போட்டிருக்காங்க. இப்போ வந்து மாலையில் ஊர்வலம்னு இங்கே தனியாக போட்டிருக்காங்க. எங்கன்னா 17 புதன்கிழமை காலை 8 மணிக்கு மேல் உற்சவ மூர்த்திகள் திருப்பதி விழா நடைபெறும். அது வந்து அவர் வாழ்ந்து தவம் செய்த இந்த இடத்துல சென்னை சூளை ஓட்டேரி மயானம். இதெல்லாம் இப்போ நடக்குதா இல்லையான்னு தெரியல. ஆனால் மாநகராட்சி மயானம் ஓட்டேரி மயானத்தில் குரு பூஜை காலையில் 10 மணிலேருந்து 1 மணி வரையும் கண்டிப்பாக நடக்கும். அனைவரும் வருக. 25/1/2025 வியாழக்கிழமை தாதாவின் 212வது பிறந்த தின விழாவும் இரவு வீதி விழாவும் நடைபெறும். அலைபேசி எண் வந்து சத்தீஸ்வரன் 944442355699 9, மன்னிக்கு 9444235569, 9444235569, 90922483444. Ramanatha ஐயா நம்பர் 9092248344, 9092248344. டி ராமநாதன் அவர்கள். சென்னை புரசைவாக்கம் ஓட்டேரி மேகலா திரையரங்கம் அருகில் மாநகராட்சி மயான உட்புறம் அமைந்துள்ளது அருள்மிகு சித்தர் ஆறுமுகசாமி ஜீவசமாதி. 111ஆம் ஆண்டு குரு பூஜை அழைப்பிதழ். அனைவரும் வருக, சித்தர்கள் அருள் பெறுக. 17/4/2024 காலை 10 மணி முதல் பகல் 1 மணி வரை. அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do அன்னதானம், poor feeding daily in Abhijit night between 11:30 AM to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me.
இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் YOGADHANDAM வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குருபூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadhandam Pon Parthasarathy, daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. 9382689894, 9382689894. உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.